தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ரெடிமேட் மசாலா பொடி வாங்காதீங்க என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ரெடிமேட் மசாலா பொடி வாங்காதீங்க என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். இது நாகரிகமான உலகம். இப்போ வந்து பரபரப்பான ஒரு இயந்திரமான உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். காய்கறி கூட நறுக்கிறதுக்கு வேலைக்கு போகிற அவசரத்தில் சோம்பேறி படுறாங்க. காய்கறியை நறுக்கி பேக் பண்ணி வச்சு வைக்கிறாங்க. அதை வாங்கி டக்குன்னு குழம்புக்கு போடுறாங்க. அந்த மாதிரியான ஒரு அவசரமான ஒரு இயந்திரமான ஒரு காலத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து முந்திலாம் வந்து அம்மியில் வச்சு அரைச்சி நம்ம மசாலா அரைப்போம். இப்போ அந்த அம்மியிலலாம் அரைக்கிறது கிடையாது. கிரைண்டரில் தேங்காய் மட்டும் அரைக்கிறோம். மிக்சியில் கிரே தேங்காய் மட்டும் அரைச்சி இது பண்ணுறோம் குழம்புக்கு. மற்றபடி மல்லினா மல்லி பொடியை வாங்கி மிக்ஸ் பண்ணிக்கிறோம். மிளகா போட்டு அரைக்கிறது கிடையாது, மிளகா பொடி வாங்கிக்கிறோம். மஞ்சள் அரைக்கிறது கிடையாது, மஞ்சள் பொடி போட்டுக்கிறோம். இந்த மாதிரி மசாலா பொடிகள் வாங்கி இப்போ நாம் பயன்படுத்த ஆரம்பிக்கிறோம். இந்த மசாலா பொடிகள்னால உயிருக்கு ஒரு ஆபத்து ஏற்பட்டுள்ளது. என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சமீபத்தில் கேரளாவில் ஒரு பிரச்சனை. ஒரு பிரபல கம்பெனி மசாலா மசாலா பொடி விற்கிற ஒரு கம்பெனி. அந்த கம்பெனியின் மிளகாய் பொடி தயாரிப்பில் வந்து அளவுக்கு அதிகமாக பூச்சிக்கொல்லி மருந்து இருக்குது அப்படின்னு சொல்லி கேரள உணவுத்துறை வந்து தடை விதிச்சிருந்துச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, அனுமதித்ததற்கு அனுமதித்ததை விட அதிகமாக பூச்சிக்கொல்லி அதிக விகிதத்தில் கலந்துள்ளது அப்படிங்கிறான். அதாவது மிளகாய் பொடியில் வந்து உணவு பாதுகாப்புத்துறை அனுமதித்தது வந்து பூச்சிக்கொல்லி மருந்து வந்து இவ்வளோ தான் மிக்ஸ் பண்ணணும் அப்படின்றாங்க. அதை விட அதிகமாக வந்து மிக்ஸ் பண்ணி விற்றுருக்காங்க. அதனால் இந்த மசாலா பொடிக்கு வந்து உணவு பாதுகாப்புத்துறை ஒரு சில மாதங்கள் தடை விதித்திருந்தது. இப்பொழுது அந்த தடையை வந்து நீக்கிட்டாங்க. அந்த தடைக்கான காரணம் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உணவு பாதுகாப்புத்துறை அனுமதிக்கப்பட்ட அந்த பூச்சிக்கொல்லி விகிதம் இருக்குது பார்த்தீங்களா, அதை விட அதிகமாக மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? பூச்சிக்கொல்லி மருந்தை வந்து அந்த மிளகா பொடியில் கலந்து விற்றுருக்காங்க. இவ்வளோ கலக்கலாம்னு சொல்லி உணவு பாதுகாப்புத்துறையே வந்து பெர்மிட் கொடுத்துருக்கு. பூச்சிக்கொல்லி மருந்து வந்து லைட்டாக கலந்துக்கலாம் அப்படின்னு உணவு பாதுகாப்புத்துறை பெர்மிட் கொடுத்துருக்கு. லைட்டாக கலந்தால் உல பாதுகாப்பு இது ஆபத்து இல்லை அப்படின்ட்டு. கலந்தது கலந்தது தான். ஒரு மிளகா பொடியில் அது உணவு பாதுகாப்புத்துறையோ எந்த துறையோ அனுமதி கொடுத்தாலும் பூச்சிக்கொல்லி மருந்து கலக்கப்பட்டு விற்கிறது அம்பலமாயிருக்கு. ஆகவே இந்த பொதுமக்கள் தயவுசெய்து இந்த மசாலா பொடிகளான மல்லித்தூள், கரம் மசாலா பொடி, மிளகா பொடி, மஞ்சள் பொடி, அப்புறம் வந்து பிரியாணி பொடி, இந்த மாதிரி பொடிகள்லாம் வந்து ரெடிமேடாக நீங்கள் பலசர கடையில் பாக்கெட்டில் பேக் பண்ணி விற்கிறாங்களே, அதை வாங்க வேண்டாம். அதுக்கு பதிலாக நீங்களே வந்து மல்லியை வாங்கி அரைச்சி ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சி பொடியாக்கிக்கோங்க.
மிளகா வத்தலை வாங்கி மிளகா பொடி தயாரிச்சுக்கோங்க. மஞ்சளை வாங்கி அரைச்சி மஞ்சள் பொடி தயாரிச்சுக்கோங்க. அந்த மாதிரி செஞ்சு நீங்கள் குழம்புக்கு பயன்படுத்துங்க. நம்ம உயிருக்கு ஆபத்து கிடையாது, ஆரோக்கியமானது, அதுதான் சிறந்தது. நம்ம வந்து மிக்சியில் போட்டு, இப்போ கிரைண்டர் போச்சு, மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்கு சோம்பேறி பட்டுட்டு முந்தியில் அம்மியில் அரைப்போம். இப்போ வந்து மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்கு சோம்பேறி பட்டுட்டு இந்த மாதிரி நம்ம பண்ணுறோம். அடுத்து பார்த்திங்கன்னா சாம்பார் பொடி, புளிக்குழம்பு பொடி, முட்டை குழம்பு பொடி, சிக்கன் குழம்பு பொடி, மட்டன் குழம்பு பொடி, சிக்கன் பொரிக்கிற பொடி அப்படின்னு விதவிதமாக பொடியெல்லாம் விற்கிது. நீங்களே தயாரிங்க. ஆ அந்த மல்லி வாங்கி மல்லி அரைச்சி மல்லி பொடி தயாரிங்க. மஞ்சளை வாங்கி அரைச்சி மஞ்சள் பொடி தயாரிங்க. மிளகா வத்தலை வாங்கி மிளகா பொடி தயாரிங்க. சாம்பாருக்கு என்னென்ன பொருள் பொடி மிக்ஸ் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும், அதை நீங்களே தயாரித்து குழம்பு தயாரிங்க. தயவுசெய்து கடைகளில் விற்கப்படுகிற அந்த மசாலா பொடி வாங்கி பயன்படுத்த வேண்டாம் என்பது என்னுடைய கருத்து. அது உடலுக்கு தீங்கு விளைவிக்கலாம். ஆகவே உங்களுடைய உயிர் காக்க இந்த ஆலோசனையை சொல்கிறேன், இதை பின்பற்றவும்.